Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு முழுக்க நான் லைவ் பார்க்கவே இல்லை. ஏன்னா காலையில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போதே எனக்கு லைவ் பார்க்கணுன்ற ஆசையே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அந்த டாப் 5 கண்டஸ்டன்ட் அவங்களுடைய ஏவி வீடியோஸ் எல்லாமே போடுறாங்க. எனக்கு இதை பார்க்கறதுல துளியும் கூட விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒரு பொண்ணை இப்போ ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து மக்கள் வெளியேற்றி அந்த பொண்ணு வெளியில போயிருந்தா இது கேம் அப்படின்னு நம்ம சொல்லி கடந்து போயிருக்கலாம். ஆனால் ஒரு சேனலே வந்து திட்டமிட்டு ஒரு பொண்ணை வெளியில அனுப்புறதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி ஒரு பொண்ணு ஜெயிச்சிடக்கூடாது, அதிலும் குறிப்பா ஜாக்லின் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு இவங்க ஏன் நினைக்கணும்? என்ன காரணம்? என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு? 15 வாரங்களா மக்கள் வந்து காப்பாத்தி இந்த வீட்டுக்குள்ள வச்சிருந்த ஒரு பொண்ணை 2 செகண்ட காரணம் காட்டி வெளியில அனுப்பியிருக்கானுங்க. ஒட்டுமொத்தமான கனவையுமே சிதைச்சிருக்கானுங்க. அப்படின்னும் போது எனக்கு எபிசோட் பார்க்கறதுக்கான இன்ட்ரெஸ்டே எனக்கு வரல. எப்பயுமே இந்த ஃபினாலே வீக்ல பார்த்தீங்கன்னா போன சீசன் எல்லாம் ஃபினாலே வீக் வேற மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், வெறும் சாப்பாடு, விருந்து, அது இதுன்னு கொண்டாட்டம், வெளியில இருந்து வந்து ஆட்கள் பாட்டு பாடுறது, இப்படி அந்த 5 பேர் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த 5 பேருக்கான செலிப்ரேஷன் தான் போய்கிட்டு இருக்கும் கடைசி ஒரு வாரம். இப்படி இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இருக்க மாட்டாங்க. இறுதி வாரத்துல இந்த மாதிரி ஒரு கேம் வச்சது கிடையாது. ஃபினாலே வீக் மாதிரி நமக்கு ஒரு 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 எண்ணமே வரல. இது ஃபினாலே வீக் அப்படின்னு நமக்கு தோணவே இல்லை. ஆஸ் யூஷுவல் இது வந்து ஒரு வீக் டேஸ் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு உயிரோட்டமே இல்லைங்க ஷோல. எனக்கு அது ஏன்னா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஜாக்லின் இப்படின்னு இல்லை, ஜாக்லின் இடத்துல யாராக இருந்தாலும் இந்த எண்ணம் தான் எனக்கு வந்திருக்கும். யோசிச்சு பாருங்களேன், முதல் வாரத்துல இருந்து கேம் விளையாடி இருக்காங்க, கடைசி அவங்க போற வரைக்குமே கேம் விளையாடி இருக்காங்க. ஓட்டிங் இருக்கு, இன்னமும் ஜாக்லினுடைய பேர் வந்து ஓட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு தடுமாற்றம், எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றத்தில் அந்த பொண்ணு போயிருக்கு. ஒரு பொண்ணை, அதாவது இதை திருப்பி திருப்பி நான் வந்து சொல்றேன்னு நினைக்க வேணாம், திட்டமிட்டு அந்த கேமை விளையாட வச்சு விளையாண்டா அவங்க தோத்துருவாங்கன்னு தெரியும். எந்த விதத்திலையும் அந்த பொண்ணு ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தூரத்தை அதிகப்படுத்துறானுங்க. ஒவ்வொரு ரவுண்ட்லையும் 15 மீட்டர் அப்படிங்கிறது உயர்த்தப்பட்டுருச்சு. ஆனா ஜாக்லினுக்கு மட்டும் 20 மீட்டர் உயர்த்தப்படுது. நேரத்தை குறைக்கிறாங்க. 40 வினாடிகள் கொடுக்கணும், ஆனா 35 வினாடிகளை கொடுக்குறாங்க. அந்த 35 வினாடிகள் கூட அந்த பொண்ணு வேகமா ஓடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பணப்பெட்டியை வெயிட்டா கொடுக்குறாங்க, கனமான பெட்டியா கொடுக்குறாங்க. ஜாக்லினால வேகமா ஓட முடியாதுன்னு தெரிந்தே சிக்க வச்ச மாதிரியான ஒரு டாஸ்கை கொடுக்குறாங்க. இப்படி பண்ணி ஒரு பொண்ணை வெளியேற்றணுமா? இதை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த சமுதாயத்துல பெண்களுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கும் நடக்குது. ஒரு திறமை வாய்ந்தவனை அடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னு இந்த ஒரு பணநாயகம் வந்து நினைச்சிருச்சு, தீர்மானம் பண்ணிருச்சு அப்படின்னா, அதிகாரம் இருக்கக்கூடிய ஆட்கள் இவன் வரக்கூடாது, என்ன எது வேணாலும் இருக்கலாம், அவன் மேல என்ன விதமான வன்மமா இருக்கலாம், என்ன விதமான காண்டா கூட இருக்கலாம். ஒருத்தன் முன்னேறக்கூடாதுன்னு நினைச்சிட்டானுங்கன்னா எந்தெந்த வழியில அவனை அடிச்சு அடக்குவானுங்களோ அந்தந்த வழியில அந்த பொண்ணை அடிச்சு அடக்கியிருக்காங்க. அப்படிதான் முதல் வாரங்களை இருந்து 15 வாரங்களை அடக்குனாங்க. எந்திரிச்சு வந்தாங்க, எந்திரிச்சு வந்தாங்க. ஒரே விஷயத்தை வச்சு அந்த பொண்ணை ரிப்பீட்டடா அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த பொண்ணுடைய தெரிஞ்சு போச்சு, ஜாக்லின் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர். சும்மா நம்ம வாய் வார்த்தையால ஜாக்லினை வந்து உடைக்க முடியாது. ஜாக்லின் கூட வந்து ஒரு கேம்லயோ இல்லை வந்து ஒரு விவாதத்திலயோ நம்மளால ஜெயிக்க முடியாது. அந்த பொண்ணு எப்படி டவுன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிடிச்சிக்கிட்டு வர்றவெல்லாம் அதை பேசுறான், வர்றவெல்லாம் அதை பேசுறான். எந்த சீசன்லயும் நடக்காத ஒரு கொடுமை இந்த சீசன்ல ரீஎன்ட்ரி அப்படின்னு ஆட்களை வீட்டுக்குள்ள விட்டு வர்றவெல்லாம் ஒரே கருத்து, ஒரே கருத்து. ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு நீங்க விளையாடுறீங்க, மாற மாற நீங்க மாறுறீங்க, கைத்தட்டலுக்கு நீங்க மாறுறீங்க, ஓட்டை பார்த்து பழகுறீங்க. சுனிதா முதற்கொண்டு எல்லாருமே, சிவகுமார், எத்தனை பேர் பாருங்க இந்த வீட்டுக்குள்ள. ஜெஃப்ரிக்கெல்லாம் ஸ்பெஷல் வீடியோ இருக்கு. ஜாக்லின் வெளியானதுக்கு டான்ஸ் ஆடுறான். இப்ப ஜாக்லின் போனதுக்கு தான் நான் ஆடுறேன்னு சொல்றீங்களா, அப்பனா எனக்கு இன்னும் ஆடணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறான். சிவகுமார் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு டாப் 5ல ஜாக்லின் வரக்கூடாது. இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த டாப் 5 கண்டஸ்டன்ட்ல டிசர்விங்கான ஆட்கள் இருக்காங்களா? தீபக்கை வெளில அமிச்சானுங்க, மஞ்சரியை வெளில அமிச்சானுங்க, கடைசியில ஜாக்லினை வெளில அமிச்சிட்டானுங்க. விஜே விஷாலுக்கு என்னங்க தகுதி இருக்கு? விஜே விஷாலுக்கு என்ன தகுதி இருக்கு? பவித்ராவுக்கு என்ன தகுதி இருக்கு? பவித்ராவுக்கு ஓட்டு இருக்கா? ரயன் கஷ்டப்பட்டு டிக்கெட் ஃபினால வின் பண்ணி அங்க போயிருக்கிறான். முத்துக்குமரனுக்கு ஓட்டு இருக்கு, ஓகே. சௌந்தர்யாவுக்கு ஓட்டு இருக்கு, சரி ஓகே. விஷாலுக்கு என்ன தகுதி இருக்கு? ரெண்டு பெண்களை ஏமாத்தி அந்த பெண்களோட எமோஷன்ஸை வச்சு விளையாடி அவன் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கான். இவனால பலியாக்கப்பட்ட 2 பெண்கள் வெளியே போயிருக்கிறாங்க. ஆனா அவன் இந்த வீட்டுக்குள்ள ஃபினாலேக்கு போயிருக்கிறான். அப்ப விஷால் சேனல் ப்ராடக்டா, ஜாக்லின் சேனல் ப்ராடக்டா? பவித்ரா என்ன பண்ணாங்க? அந்த ஏஞ்சல் வர்சஸ் டெவில் டாஸ்க்ல அதுக்கப்புறமா தான் பவித்ராவுடைய கேமே இருந்துச்சு. அவங்க ஃபினாலேக்கு போயிருக்காங்க. அப்ப டே 1ல இருந்து விளையாடிட்டு இருந்தா அந்த பொண்ணுக்கு என்னங்க ஒரு நியாயம் இருக்கு? இந்த இறுதி வாரத்துல இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல கூட நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல்ல முத்துக்குமரனும் ரயனும் போறாங்க. அப்போ வந்து கரெக்டா பிக் பாஸ் முத்துக்குமரன் பேரை சூஸ் பண்றாரு. முத்துக்குமரன் நீங்க தான் முதலாளா வந்தீங்க, நீங்க விளையாடுங்கன்னு சொல்றாங்க. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாரும் போறாங்க, ரயனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அப்ப பிக் பாஸ் ஒண்ணுமே சொல்லல. பவித்ராவும் ஜாக்லினும் அவங்க கம்பீட் பண்ணும்போது முதல்ல ஜாக்லினா எந்திரிச்சு போறாங்க. அப்ப மட்டும் பிக் பாஸ் வந்து ஒரு முடிவு எடுக்காம அவர் ஒரு பேரை சொல்லாம நீங்க பேசி முடிவெடுங்கன்னு சொல்றாரு. பேசி முடிவெடுங்கன்னு சொன்னாலே ஆப்வியஸா தெரிய போது பவித்ராவுக்காக ஜாக்லின் விட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஜாக்லினுடைய வீக்னஸை வச்சுதான் அடிச்சிருக்கானுங்க. இந்த ஷோ ஃபுல்லாவே ஜாக்லினோட வீக்னஸை வச்சு மட்டுமே அடிச்சிருக்கானுங்க. பவித்ராக்கு பதிலாக ஜாக்லின் அந்த சுற்றுல போய் விளையாடி இருந்தா இன்னைக்கு ஜாக்லின் இருந்திருப்பாங்க.
இந்த ஜாக்லின் இங்க இன்னைக்கு இருந்திருப்பாங்க, ஆனா அது நடக்கல. பவித்ராவுக்கு விட்டு கொடுத்தாங்க, போனாங்க. சௌந்தர்யா சும்மானா ஓடிட்டு வந்தாங்க, ஒரு வாய்ப்பை வேஸ்டா விரயம் பண்ணாங்க. அந்த டாஸ்கை விளையாடணும் அப்படின்றதுக்காக மட்டுமே அவங்க போனாங்க. திரும்பி வரும்போது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, சௌந்தர்யா சிரிச்சுக்கிட்டு தான் you turn பண்றாங்க. கண்ணு கட்டின தூரத்துல பெட்டி இருக்கு, அவங்க நினைச்சிருந்தா போய் எடுத்திருக்கலாம். ஆனா அவங்க அதுக்கு விருப்பப்படலை. பிக் பாஸ் சொல்லி அனுப்புறாருங்க, நீங்க பணப்பெட்டி எடுக்காம குறிப்பிட்ட நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா சேஃப் கேம்ல இருப்பீங்கன்றத சொல்றாரு. அதுக்காகவே அவங்க போயிட்டு வராங்க. வெளியில எவ்வளவு பெரிய ஸ்கேம் நடக்குது தெரியுமா? சௌந்தர்யாவுக்கு எவ்வளவு பெரிய ஸ்கேம் நடக்குது தெரியுமா? அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல பாலிமர் நியூஸ் வரைக்கும் வந்திருக்கு. நான் உங்களுக்கு செய்தியை காட்டுறேன். இன்ஸ்டா பேஜ்ல இதை விஜய் சேதுபதி கண்டிக்க மாட்டாரா? அவரு என்னங்க, இந்த ஷோட ஹோஸ்ட் மட்டும்தானே அவரு? ஷோல இருக்கக்கூடிய நீதி நேர்மை நியாயத்தெல்லாம் அவர் பார்க்க மாட்டாரா? இன்ஸ்டாகிராம்ல சௌந்தர்யாவோட இன்ஸ்டா ப்ரொஃபைல்ல கால் அப்படிங்கிற ஆப்ஷன்ல அவங்களோட ஓட்டிங் நம்பரை கொடுத்து கால் பண்ண சொல்லி வச்சிருக்கானுங்க. இதுக்கு பேர் என்ன? விஷ்ணு விஜய் அவரோட பாய் ஃப்ரெண்டு, அவர் அவருடைய இன்ஸ்டா பேஜ்ல பிராட்காஸ்ட் சேனல்ல அர்ஜென்ட் கால் மீ அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவோட ஓட்டிங் நம்பரை போட்டு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எவ்வளவு பெரிய ஸ்கேம் தெரியுமா? சனம் ஷெட்டி இதை பத்தி பேசி பாலிமர் நியூஸ் வரைக்கும் இந்த செய்தி போயிருக்கு. ராணுவ வெளியே அமிச்சிங்களா? எதுக்கு அமிச்சிங்க? இன்னைக்கு சௌந்தர்யா புகழ்றாரு பிக் பாஸ். நேர்மையா இருந்திருக்கிறீங்க, நீங்களா இருந்திருக்கிறீங்க, என்ன மயிர இருந்திருக்கிறாங்க அவங்க நேர்மையா? இதான் அவங்க நேர்மையா? ஏண்டா என்னடா அவங்க நேர்மை? நேர்மையா அந்த பொண்ணை வெளியில அனுப்பிட்டு எதோ ஏதோ கூட்டு போய் நேர்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு புரியலையே. 5 பேருமே இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க ஒருத்தரோட ஏவிய பார்த்து. இந்த சந்தோஷம் அந்த பொண்ணுக்கு கிடைக்க கூடாதுன்னு தானடா நீங்க அனுப்பிச்சீங்க, இதுக்காக தானே அனுப்பிச்சீங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சென்ட் ஆஃப் கூட கிடைக்க கூடாதுன்னு தானே பண்ணீங்க. இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் விருப்பப்பட்டு ஜாக்லின் இருக்கக்கூடாதுன்னு அனுப்பியிருந்தா அது வேற. ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் இங்க இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாங்கன்னா அது பல பேருக்கு பிரச்சனையா இருக்கும்னு இவனுங்களே பிளான் பண்ணி சதி பண்ணி அனுப்புறது அப்படிங்கறத எப்படி நம்மளால ஈஸியா கடந்து போக முடியும்? நேத்துல இருந்து என்னதான் நான் ஒரு ரிவ்யூவரா இருந்தாலும் நான் அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, ஜாக்லின் போயிட்டாங்களா, வேற யாருக்கும் சப்போர்ட் பண்ணி நான் வீடியோ போட்டு போயிருக்கலாம். என்னால அப்படி போட முடியல. ஏன் என்ன அந்த இடத்துல நான் பொருத்தி பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு விஷயம் முத்துக்குமரனுக்கு நடந்திருந்தாலும் தப்பு தான், இந்த விஷயம் சௌந்தர்யாவுக்கு நடந்தாலும் தப்பு தான். இது ஜாக்லினுக்கு நடக்கிறது தொடர்ச்சியா நடக்குது. இப்ப மட்டும் இல்ல, கலக்க போவது யாரு அப்படின்ற ஒரு ஷோ அவங்க பண்ண ஆரம்பிச்சதுல இருந்தே ஜாக்லினுக்கு இந்த விஜய் டிவி மூலமா ஏகப்பட்ட நெருக்கடி கிடைச்சிருக்கு தெரியுமா? 4 வருஷம் சேனல்ல இருந்து எதுக்காக அவங்க பிரேக் எடுத்தாங்க? எதுக்காக பிரேக் எடுத்தாங்க? அவ்வளவு பிரச்சனையை அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணியிருக்கு அந்த சேனல்ல, அவ்வளவு அபியூஸ்மெண்ட் அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணியிருக்கு அந்த சேனல்ல. இருந்தாலும் மறுபடியும் இவங்களை நம்பித்தானே இந்த ஷோக்குள்ள வந்துச்சு. வந்ததுக்கு அந்த பொண்ணு என்னைக்குமே சும்மா இருந்தது இல்லையே. ஒரு நாள் கூட நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு இருந்தது இல்லையே. 1ஆம் தேதியில இருந்து இந்த ஷோ ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து போற வரைக்குமே இவனுங்களுக்காக தானே அந்த பொண்ணு விளையாடுச்சு. தனக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்காக நான் கடைசி வரைக்கும் ஓடணும்னு சொல்லி ஓடின பொண்ணை எவ்வளவு அழகா ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டீங்க. இந்த ஷோ அதனுடைய நியாயத்தன்மத்தை என்னைக்கோ இழந்துருச்சு. பிக் பாஸ் நிகழ்ச்சி விஜய் டிவில நடக்குது அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயமான ஒரு மேட்டரா மாறி போச்சு. இப்ப இந்த சேனல்ல இந்த ஷோ நடக்கிறதுக்கே தகுதி இல்லை. விஜய் டிவியினுடைய அழிவு காலம் ஆரம்பிச்சிருக்கு. சீரியஸா சொல்லணும்னா அழிவு காலம் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவ்வளவு ஸ்கேம் பண்றானுங்க இந்த ஷோல, இந்த சேனல்ல நடத்துறதுனாலே அவ்வளவு ஸ்கேம் பண்றானுங்க. தனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட், ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் அவங்கள முன்னிறுத்தி மற்றவங்களெல்லாம் ரொம்ப டீக்ரேட் பண்றது, வெளியில அனுப்புறது. சாச்சனாவுக்கு கொலை மிரட்டல்லாம் விட்டுருக்கானுங்க இந்த soundarya fans. அந்த பொண்ணு அதனால தான் அவ்வளவு அழுகு அழுகுது அந்த வீட்டுக்குள்ள. ஜோ மைக்கேல் அவர்கள் வந்து சொல்றாரு, இப்ப
சாச்சனா அவர்கள் இன்டர்வியூ தரும்போது soundarya பேரையே பயன்படுத்தாதீங்க, எனக்கு போன் கால்ல மிரட்டல் வந்துச்சுன்னாங்க.
ம். ஓகே.
அதையும் மீறி அவங்க ஒரு இடத்துல சௌந்தர்யான்னு சொல்லிடுவாங்க
ஓகே.
அந்த வீடியோல. ஓகேவா? இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க, அது வேணாமே ப்ரோ, அதை தூக்கிடுங்களான்னு அப்படின்னா. ஓகேமா நான் தூக்கிடுறேன் அப்படின்னு தூக்கினேன்.
இப்படிப்பட்ட ஆட்களை நீங்க இந்த வீட்டுக்குள்ள வச்சுப்பீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஏவி இருக்கு இல்லையா, அதுல கூட பெருசா ஜாக்லின்கான ஸ்பேஸ் இல்லைங்க. இப்ப ஒவ்வொருத்தரும் போறான்ல, அந்த ரூம்ல போய் அந்த போட்டோஸ் எல்லாமே பாக்குறானுங்கல்ல, அந்த போட்டோஸ்ல கூட ஜாக்லினை தேட வேண்டியதா இருக்கு. போன சீசன்ல பிரதீப் ஆண்டனிக்கு என்ன நடந்துச்சோ அதை விட மோசமாக ஜாக்லின் பழி வாங்கப்பட்டிருக்காங்க இந்த விஜய் டிவி மூலமா. இந்த விஜய் டிவினால அவ்வளவு மோசமா பழி வாங்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து எப்படி சும்மா இதை எப்படி கடந்து போறது, என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம கையில வந்து எந்த விதமான அதிகாரமோ இல்லை நம்ம கையில எந்த விதமான பவரோ, நம்ம ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்றது, ஒரு சராசரி மக்கள், நம்மளால பேசதான் முடியும். இதை மேல இருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆட்கள் யாரு? யாருக்கிட்ட போய் சொல்றது? யார் இதெல்லாம் தடுத்து நிறுத்துவா? நமக்கு தெரியாது. இதுதான் நாட்டுக்கு பெரிய பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா இதுவும் பிரச்சனை தான், இதுவும் பிரச்சனை தான். ஏன் சொல்றேன் தெரியுமா? இந்த நாட்டுல இப்படி அடிமட்டத்துல இருந்து வளர்ந்து வரக்கூடிய ஆட்களை பல பேர் தன்னுடைய பவர் மூலமா, தன்னுடைய அதிகாரத்தின் மூலமா ஒரு நல்ல திறமை வாய்ந்தவன் இந்த நாட்டில் சர்வை ஆகக்கூடாது, வளர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியான அரசியலை வெளியில பண்ணி அவங்களை அடக்குறாங்களோ அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. அதுக்கு பலியாக்கப்பட்டிருக்க ஒரு ஆள் வந்து ஜாக்லின். போன சீசன்ல பிரதீப் ஆண்டனி, இந்த சீசன்ல ஜாக்லின். பிரதீப் ஆண்டனிக்கு கூட ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க, பாதியிலே போனார் அவரு. ஜாக்லின் தன்னுடைய வெற்றி கண்ணு கட்டின தூரத்துல இருக்கு. அதை அடையிற நேரம் அந்த பொண்ணை வந்து வெளியில அனுப்புறானுங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். எவ்வளவு கோத்ரூ பண்ணியிருக்கோம் அந்த பொண்ணு. ஓபி அடிச்சுட்டு மற்றவங்கள மாதிரி சும்மா இருந்துட்டு அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இல்லைங்க, விளையாடி இருக்கு, நேர்மையா இருந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உண்மையா இருந்திருக்கு. அவ்வளோ விஷயங்கள் அந்த பொண்ணு பண்ணியிருக்கு.
இவனுங்க கேவலமா பேசுறானுங்க, அந்த பேச்சுக்கு நாளாயிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் கடைசியா ஜாக்லின் ஓடவும் செஞ்சாங்க. அங்க இருக்கிறவனுங்க வந்தவனுங்க சிவகுமாரா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பேசி பேசியே அந்த பொண்ணை வந்து எமோஷனலா உடைச்சி, சிவகுமாருக்கு என்ன பிரச்சனை யோசிச்சு பாருங்க. சிவகுமாருக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக சிவகுமார் வந்து ஜாக்லின் டாப் 5ல இருக்கக்கூடாதுன்னு எதுக்கு நினைக்கிறாரு? இது என்னமோ எனக்கு ஒரு அஜெண்டா மாதிரியே இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள வந்தவங்களோட அஜெண்டாவே ஜாக்லின் எப்படின்னா இந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு அனுப்பணும் அப்படின்றதுதான் நோக்கம் போல அப்படிதான் இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடியே ஜாக்லின் வந்து பணப்பெட்டி எடுக்க போய் எவிக்ட் ஆக போறாங்கன்ற செய்தி எல்லாமே வருது. ஜாக்லின் போயிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு இந்த மூமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த சந்தோஷமான ஒரு மூமெண்ட், இவனுங்க அந்த டாப் 5 ஃபைனலிஸ்ட் விஷால்லாம் போய் பார்க்கறது, அவனுக்கு ஒரு 10 நிமிஷம் ஏவி, எல்லாருக்கும் 10 நிமிஷம் 10 நிமிஷம் ஏவி. நீங்க ஜாக்லினுக்கு எவ்வளவு நேரம் ஏவி போட்டிருக்கலாம்? அந்த மொமெண்ட் அந்த பொண்ணை அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அனுப்பியிருக்காங்க. அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த மொமெண்ட்டை அனுபவிக்கிறதுக்கு இந்த வீட்டுல யாருக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, ஜாக்லினுக்கு மட்டும்தான் அந்த தகுதி அதிகமா இருக்கு. ஏன்னா தொடர் நாமினேஷனை சந்திச்சு கூட அந்த பொண்ணு ஒரு நாளும் உட்காரல, ஒரு நாளும் உட்காரல. நாமினேட் பண்றியா பண்ணு, மக்களை நான் ஃபேஸ் பண்றேன், மக்கள் என்ன காப்பாத்துறாங்களா, அடுத்த நாள் நான் ஏஞ்சி ஓடுறேன், மறுபடியும் நான் நாமினேட் ஆகுறேன், உட்காரல, எந்திரிச்சு ஓடுறேன், விளையாடுறேன், எனக்கு என்ன தோணுதோ செய்யறேன், தப்போ சரியோ நான் பண்றேன். வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சொல்றாரா நான் ஏத்துக்கிறேன். ஹோஸ்ட் கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடையாது, பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடையாது, அங்க இருக்கிற யாருக்குமே ஜாக்லினை பிடிக்காது. ஈவன் முத்துக்குமரனுக்கு பிடிக்காது, ஈவன் soundarya, ஈவன் ரயன். மஞ்சரி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மேல உண்மையான பாசம் காட்டினது மஞ்சரி மட்டும்தான். மத்தபடி வேற யாருக்குமே ஜாக்லினை பிடிக்காம தான் இருந்துச்சு. முத்துக்குமரன் சொன்னாரே சுனிதா வரும் பொழுது, ஜாக்லின் கூட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்ட போல இருக்கு அப்படின்னா, சீச்சி, அவன் வந்து பேசுவான், நான் பேசுவான், அவ்வளவுதான், நான்லாம் ஃப்ரெண்டுலாம் கிடையாது சொன்னது முத்துக்குமரன். ஸோ யாருக்குமே ஜாக்லின் மேல வந்து உண்மையான பாசமோ ஒரு அக்கறையோ கிடையாது. நீங்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அந்த பொண்ணு எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருந்துச்சு. அதை தான் முத்துக்குமரன் சொன்னாரு, அதை தான் மஞ்சரியும் சொன்னாங்க. இப்படி இந்த ஷோக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு பொண்ணை இந்த ஷோவோட டிஆர்பிக்காக பலி கொடுத்துருக்கானுங்க அவனுங்க அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ இன்னைக்கான மொமெண்ட்டை முழுசா அனுபவிக்க வேண்டிய ஒரு பர்சன்னா அது ஜாக்லின் தான். ஆனா அது அவங்களுக்கு கிடைக்க விடாம அந்த பொண்ணை வெளியில அனுப்பியிருக்காங்க அப்படின்றத நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனா இதன் மூலமா ஒண்ணு, கர்மா என்னைக்கா இருந்தாலும் உங்களை அடிக்கும். இந்த ஷோ விஜய் டிவியில் நடக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு சேனல். ரொம்ப அன்ஃபேராக நடத்துகிறானுங்க, ரொம்ப ரொம்ப பார்ஷாலிட்டியாக நடத்துகிறானுங்க. இங்கே யாருக்குமே வந்து இந்த சம உரிமை கிடையாது. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அவன் யாரை டிசைட் பண்ணுறானோ அவனுக்கு தான் அவனுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறானுங்க. திறமை வாய்ந்தவர்களை இந்த வீட்டுக்குள்ளே இருக்க விடுறதே கிடையாது. இதை நம்ம வந்து மாறணும், எப்போ மாறும்னு தெரியல, நம்ம பார்ப்போம். soundarya வச்சு பயங்கரமான ஸ்கேம் வெளியில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அவங்களோட இன்ஸ்டா ப்ரொஃபைலில் அந்த கால் ஆப்ஷன்ல அந்த நம்பரை வந்து ஓட்டிங் நம்பரை எப்படி கொடுக்க முடியும்? எப்படி பண்ணலாம்? அது சரியாது. எல்லாரும் அப்படிதான் பண்றாங்களா? கால் மீ அர்ஜென்ட்னா அந்த நம்பரை போட்டு கால் பண்ண சொல்றாரு விஷ்ணு. இது எப்படி அலோவ் பண்ற? இந்த சீசனே எனக்கு புரியலங்க. எனக்கு இந்த சீசனே ஒரு அன்ஃபேரான சீசனா அது சீசன் 8 தான் எனக்கு தெரியுது. ஸோ எனக்கு கிடைச்ச தகவலின்படி ஜாக்லின் சந்தோஷமா இருக்காங்க, குடும்பத்தாரோட அவங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ட்ராமால இருந்து இப்போதான் அவங்க கொஞ்சம் வெளியில வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. திருப்பி ரீஎன்ட்ரி கூட கொடுக்க முடியாம ஆக்கிட்டானுங்க. திருப்பி ரீஎன்ட்ரி கூட கொடுக்க முடியாம ஆக்கிட்டானுங்க. அருண் வரல, ஜாக்லினால வர முடியாது. ஏன்னா அவங்க எவிக்ட் ஆனது நேற்றுக்கு தான். ஷோ முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அந்த ஃபைனல் மூமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது கூட அந்த பொண்ணுக்கு கிடைக்கல. பார்ப்போம் விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு. மக்கள் செல்வன்னு வாய்க்கு நிறைய பீத்திக்கிறீங்களே, பார்ப்போம் என்னத்தை நீங்க மக்கள் செல்வன் சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஜாக்லினுக்கு நடந்தது மிகப்பெரிய அநியாயம். இதை விஜய் சேதுபதி தலையிட்டு கேட்பாரா மாட்டாரா? இதுல தான் உங்களோட தரம் இருக்கு சேதுபதி அவர்களே. நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு ஷோ முதல் ஆண்டு நீங்க நடத்துறீங்க. அப்படி முதல் ஆண்டு நீங்க நடத்துற ஒரு ஷோல ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம் ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு. அதை நீங்க கேட்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறது தான் நீங்க யாரு அப்படிங்கிறது மக்களுக்கு காட்டப்போகுது. பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து ஜெஃப்ரிக்கான ஒரு தரமான ஒரு வீடியோ வருது. மன்மதலீலை கேட்குதா உனக்கு? பொம்பளை சொக்கு கேட்குது. ஏன்டா தடவல் மன்னன் ஒருத்தன் உன்னை சொன்னதுக்கு அவ்வளோ பொங்குனியே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அந்த வீட்டுக்குள்ள? பேசுவோம் பேசுவோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்த்.